வணக்கம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. தமிழகத்தில் உள்ள கோயில்கள், குறிப்பாக அறியப்படாத பல கோயில்கள், அங்குள்ள சிறப்புகள், அதை சொல்லும் விதமாக தொடர்ந்து பதிவேற்றம் செய்கிறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெரியகுளம் பக்கத்தில் இருக்கிற தேவதானப்பட்டி மூங்கில் அணை காமாட்சி அம்மன் கோயில். இந்த இடத்துல இந்த கோயிலில் அம்மனுக்கு சிலையோ விக்கிரகமோ இல்லை. கர்ப்பகிரகத்திற்கு முன்பு உள்ள அடைக்கப்பட்ட கதவிற்குத்தான் பூஜை செய்யப்படுகிறது. உடைக்காத தேங்காயும் உரிக்காத வாழைப்பழமும் தான் படைக்கப்படுகின்றன. இங்கு ஆடு, மாடு, கோழி பலியிடுவது கூட கிடையாது. பொங்கல் வைக்கும் பழக்கமும் இல்லை. துள்ளு மாவு இங்கு சிறப்பான நைவேத்தியம். நெய் வாங்கி ஊற்றுவது நேர்த்திக்கடனாக உள்ளது. நெய் சேர்த்து வைக்கும் பானையில் ஈயோ எறும்போ மொய்ப்பதில்லை என்கிறது இன்னொரு அதிசயம். இந்த மாதிரி பல யுனிக் செய்திகள், குறிப்பாக நமது கோயில்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.